ஹலோ மக்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்பவே சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கக்கூடிய இடம் Varun Jothi Textiles, Madurai Keelavasal Kamarajar Saalai. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்க அப்படின்னா அனிதா ஆனந்த மெட்டல்ஸ் பாத்திர கடைக்கு அப்படியே எக்ஸாக்ட் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்மளோட வருண் ஜோதி டெக்ஸ்டைல்ஸில் இருந்தால் இன்றைக்கி இந்த சூப்பரான வீடியோ உங்களுக்காக வந்துட்டு இருக்கு மக்களே. ஸோ வருண் ஜோதி டெக்ஸ்டைல்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா A to Z லேடிஸ்லேருந்து ஜென்ஸ்லேருந்து குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்குமான கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு எப்போதுமே இருக்கும் அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். இந்த ஸ்பெஷல் வீடியோவில் என்ன காமிக்க போறீங்க அப்படின்னு அவளோட பார்த்துட்டே இருக்கவங்களுக்கு ஒரு சூப்பர் டமக்கா ஆஃபர் அப்படின்னு தாங்க சொல்லணும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 125 ரூபா, 125 ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. 125 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான கல் வச்ச சேலை, லேஸ் வச்ச சேலை, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஜமிக்கி வச்ச சேலைன்னு சொல்லிட்டு எல்லாமே சூப்பர் சூப்பராக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வீடியோவில் வரப்போகுது மக்களை. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ உங்களுக்கு ஒரு ஒரு சாரியாக இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் எந்த சாரீ ஓப்பன் பண்ண போகிறாங்க அப்படின்றது தெரியல, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். வாவ், சூப்பராக இருக்குங்க. நல்லா அழகான பிங்க் வித் க்ரீனு. இங்கே பாருங்கள், 125 ரூபாய் குஞ்சம்லாம் வச்சு கொடுக்குறாங்களேங்க, வேறு லெவல் போங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் பீஸ் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் மக்களே. இது எல்லாமே வந்து ஃப்ரெஷ் பீஸு. உங்களுக்கு லேஸ் பார்டரும் வச்சிருக்குது சேலையில், சூப்பராக இருக்குது. அண்ட் டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகான ஒரு வித்தியாசமான டிசைனாக இருக்குது. சின்ன குழந்தைங்க வச்சிருக்கவங்களாம் இதை கட்டினீங்கன்னா அப்படியே உங்கள்கிட்ட ஒட்டிக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான அழகான ஒரு செம்ம டிசைனாக இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், ப்ளவுஸும் வந்துடுது. உங்களுக்கு வெறும் 125 ரூபாய்க்கு குஞ்சம் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் லேஸ் பார்டர் வச்சு கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் வந்துடுது. வேறு லெவலில் இருக்குங்க உண்மையாலுமே. அடுத்து ஒரு ஸ்பெஷலான ஐட்டம் தான், இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே ஃப்ரெஷ் பீஸு. உங்களுக்கு வந்து அந்த த்ரெட் not முத கொண்டு உங்களுக்கு உடச்சி காமிச்சிட்டு இருக்கோம். ஏன்னா 125 ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய சாரீ கொடுக்குறாங்க, இவ்வளோ அழகான சேலை கொடுக்குறாங்கன்னா யூஸ்டு பீஸாக இருக்குமா அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும் உங்களுக்கு. அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்படியே காமிக்கிறோம். இது எல்லாமே வந்து கவர் பேக்கேஜிங்கோட வர்றது மக்களே. நம்ம வீடியோக்காக கவர் எடுத்துட்டு உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் அந்த ஷேடிங் வந்து ஒரு மாதிரி தெரியும், கிளியராக தெரியாது டிசைன்ஸ் எல்லாமே. அதனால கவர் ஓப்பன் பண்ணி அப்படியே நம்மளுக்காக வீடியோக்கு வச்சிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுவும் 125 ருபீஸ் தான். நல்லா அழகான நீட்டான ஒரு சிம்பிள் கான்ட்ராஸ்ட் பார்டரு, ப்ளவுஸும் வந்துடுது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. அண்ட் அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க்ஸும் வந்துடுது. இதுதான் இதோட ப்ளவுஸு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேலை தாராளமாக 6 மீட்டர் கட்டு வந்துடும். வெறும் 125 ரூபாய்க்கு இப்படிப்பட்ட சேலைலாம் நீங்கள் எங்கேயும் வாங்க முடியாது. அண்ட் கிளாத் வைஸ் பார்க்கும்போது ரொம்பவே அருமையான கிளாத்தாக இருக்குது மக்களே. சூப்பர் கிளாத்தாக இருக்குது, நல்லா உழைக்கும். ரெகுலர் யூஸுக்குலாம் நீங்கள் இதை கட்டினீங்கன்னா கண்ணை மூடிட்டு வருஷ கணக்காக பத்திரமா வச்சு கட்டிக்கலாம். அந்தளவுக்கு அருமையான சேலை, அற்புதமான சேலை. நீங்கள் வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் ரொம்ப ஆப்டாக இருக்கும். ஸோ டக்குன்னு எடுத்துக்கோங்க. இது வந்து ஸ்டாக் இருக்க வரைக்கும் மட்டும்தான், எவ்வளோ நாளைக்கு இருக்கும் என்ன ஏதுன்னு சொல்ல முடியாது. வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா டக்குன்னு எடுத்துக்கோங்க. இதுவும் வந்து அழகான கொஞ்சம் வச்ச சாரி, ஹாஃப் அண்ட் ஹாஃப் பேட்டர்னில் ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஆரஞ்சு கலரில் கொஞ்சம் கீழே பிஸ்கெட் கலரு அண்ட் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோரல் பிரிண்ட்டில் பிளாக் கலரு, வேறு லெவலில் இருக்குங்க உண்மையிலே. இங்கே இதெல்லாம் ராயல் சேலையாக இருக்குது. வெறும் 125 ரூபான்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆனால் உண்மை அதுதாங்க. 125 ருபீஸ்க்கு ஒரு அற்புதமான அருமையான சேலை. சூப்பர் சூப்பர் வாவ், செம்மையாக இருக்குது. கட்டினீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். சிங்கிள் ஃப்ளீட்லாம் விட்டு கட்டினா யங்ஸ்டர்ஸுக்குலாம் வேறு லெவலில் இருக்கும். ஸோ தாராளமாக நம்ம வெளியில் கூட இதெல்லாம் கட்டிட்டு போகலாம். இந்த மாதிரி வந்து யூனிக் பீசஸ்லாம் டக்கு டக்குன்னு அள்ளிக்கங்க. 125 ருபீஸ்.
இந்த மாதிரி கவர் பேக்கேஜிங்கில் இருக்கக்கூடிய சாரீஸ் தான். ஸோ நம்மளுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடியோக்காக எடுத்து வச்சுருக்கிறாங்க அவங்க. இங்கே பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். அடுத்து ஓப்பன் பண்ணக்கூடிய சேலை சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு யூனிக்கான ஒரு அழகான கலர், மயில் கழுத்து கலர்லேயே லைட் ஷேடு. கீழே பார்டர் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த அமெரிக்காலலாம் வெளியில் கேட் வேலைக்கு வச்சுருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு அழகான பார்டராக இருக்குது. ஆனால் ஆரஞ்சு கான்ட்ராஸ்டில் உங்களுக்கு வந்து அந்த ஃப்ளோரல் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்குறாங்க. கட்டும் போது அவ்வளோ அருமையாக இருக்கும். சேலை வாவாக இருக்குது. 125 rupees. So offer டக்குன்னு முடிஞ்சிடும், அள்ளிக்கோங்க. ஆஃபர் முடிஞ்ச பிறகு வந்து கேட்டிங்கன்னா எந்த பிரயோஜனமும் கிடையாது. வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா டக்குன்னு வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த வியாபாரிகள் இருந்தீங்கன்னா டக்குன்னு வந்து எடுத்துக்கோங்க மக்களே. உண்மையிலேயே ரொம்ப ஒர்த்தான பீஸ் தான். கண்ணு முன்னாடியே தான் ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு இருக்காங்க. எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தான். இதுவும் வந்து ஒரு யூனிக்கான அழகான சேலை. இதுவும் நல்ல ட்ரெண்டியாக இருக்கும், ராயலாக இருக்கும். அப்போ நீங்கள் எடுத்துகிட்டு ஒரு 450 ரூபாய்க்கு எடுத்தேன் அப்படின்னு சொன்னால் கூட நம்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி யூனிக்கான டிசைனாக இருக்குது. இதுலேயும் வந்து ஸ்டோன் ஒர்க் வருது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. மறுபடியும் கூட நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் ஸ்டோன் ஒர்க்கை. இங்கே பாருங்கள், ஸ்டோன் ஒர்க் சும்மா சூப்பராக இருக்கா, செம்மையாக இருக்குங்க. ஸோ ரம்ஜானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்டிங் பண்ணுறதுக்கு நிறைய பேர் சாரீஸ் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கு யூனிக்காக கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சாரீஸை நீங்கள் கொடுக்கும்போது உங்கள் பேர் அடுத்த ரம்ஜான் இல்லை, அதுக்கு அடுத்த ரம்ஜான் வரைக்கும் கூட நிலச்சி நிற்கும். அந்தளவுக்கு அருமையான சேலையாக இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். அண்ட் ப்ளவுஸ் அட்டகாசமாக இருக்குங்க. நீட்டாக அந்த எல்லோ ஷேட்லேயே சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதை பாருங்களேன், உண்மையிலே அருமையான கலருங்க. கிரே, ப்ளூ, ஆரேஞ்ச் எல்லாமே மிக்சிங்ல அண்ட் குஞ்சம் ஒர்க் வச்சு அழகான சின்ன சூப்பரான ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் வச்சு அருமையாக இருக்குது சேலை. பெரிய பெரிய சூரியகாந்தி பூ, சன்ஃப்ளவர் போட்டு அப்படியே அங்கங்கே பேட்ச் ஒர்க் பண்ண மாதிரி சூப்பராக சேலை ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருக்காங்க. அந்த கப் ஃப்ளோரல் கலர் டிசைன்ஸை செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கேமோ. இது பாருங்கள், இதுவும் வந்து ஒரு half and half triple colour combo pattern மாதிரி தான் இருக்குது. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இதுவும் கொஞ்சம் ஒர்க் வச்சிருக்கு. அப்படியே எங்கள் அப்பா உண்மையிலே பாருங்கங்க, வேறு லெவலில் தான் இருக்குது. இதெல்லாம் ரெகுலர் யூஸ் கட்டினீங்கன்னா சிம்பிளாகவும் இருக்கும். அதே சமயத்தில் கொஞ்சம் நல்ல வித்தியாசமான டிசைனாக இருக்கும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியுதா? அந்த எல்லோ கலர் பூலாம் பாருங்களேன், அப்படியே 3D பேட்டர்னில் இருக்குது. அவ்வளோ அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நல்ல நீட்டான சாரியாக இருக்குது. முந்தி பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ இதே ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு டாப்ஸ் எடுத்து தப்போம் இல்லைங்களா? இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு டாப் டிசைனில் இருக்குது இந்த ப்ளவுஸு. ரொம்ப நீட்டான ஒரு சாரியாக இருக்குது. எல்லாமே வாவாக இருக்குது. நான் உங்களுக்கு ஒரு 20 சேலை வரைக்கும் எடுத்து வச்சிருக்கேன். எல்லாத்தையுமே எதுக்காக ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய சாரீஸ் எல்லாமே வேறு வேறு டிசைன்ஸ் அண்ட் வேறு வேறு காம்போ கலர்ஸ் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான். ஸோ என்ன இது எல்லாமே வந்து சும்மாவே காமிக்கிறீங்க, ஓப்பன் பண்ணாமல் இருக்கீங்கன்னு கேட்பீங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஓப்பன் பண்ணி நம்ம காமிச்சாச்சு. இது ரம்ஜான் ஸ்பெஷல் கிஃப்டிங்காக போட்டிருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு சூப்பரான ஆஃபரு. ஸோ அதனால யூஸ் பண்ணிக்கோங்க. ரம்ஜானுக்குன்னா மொத்தமாக எடுத்தால் தானே கிடையாது, ஒரு பீஸ் எடுத்தாலுமே இதே விலை தான். எல்லாமே குஞ்சம் ஒர்க்கோட வருது. நார்மலாக இந்த குஞ்சம் ஒர்க் குஞ்சம் கட்டுறதுக்கு மட்டும் இப்போ நான் ரீசெண்டாக வந்து ஒரு சேலை கொடுத்துருந்தேங்க கடையில். எவ்வளோ கேட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கடையில் 90 ரூபா 100 ரூபா ரொம்ப கொஞ்சம் ஒரு wholesale ரேட்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஆளுங்க வந்து 80 ரூபா கேட்குறாங்க. ஆனால் வெறும் 125 ரூபா சேலையில் உங்களுக்கு வந்து குஞ்சம் கட்டி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஃபுல்லாக foil print, full and full foil print. உங்களுக்கு நான் பக்கத்தில் கூட காமிக்கிறேன் பாருங்கள், பிரிண்டெல்லாம் போக கூட செய்யாது. அவ்வளோ அருமையான ஒரு சேலையாக இருக்குது, செம்மையாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு ஸ்டிச்சிங்க்கு யூஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 4-5 டாப் இதில் அருமையாக தைச்சிடலாம். ஸோ இவ்வளோ ஒரு வேலைப்பாடு இருக்கக்கூடிய சாரீஸ் எல்லாமே இவ்வளோ சீப்பான ஆஃபரில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரம்ஜான் ஸ்பெஷல் ஆஃபராக கொடுத்துட்ருக்காங்க வருண் ஜோதியில். வாங்கிக்கோங்க. ஒரு பீஸ் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆன்லைன் ஆர்டர்ஸ் அவைலபிள் இருக்குது. கால் பண்ணுங்கள், ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, டக்குன்னு வாங்கிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் கேட்கக்கூடிய இந்த பீஸ் இல்லைன்னா அடுத்த பீஸை வாங்கிக்கோங்க. எல்லா ஆஃபருமே பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. டேரெக்டாக வந்தீங்க அப்படின்னா பொறுமையாக பார்த்து சூஸ் பண்ணி உங்களுக்கு வேணுன்ற சேலை எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இவ்வளோ சேலையும் உடச்சி காமிச்சிட்டா உங்களுக்கு மடிக்கிறதே ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கும். இருந்தாலும் எதுக்காக நம்ம காமிச்சிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஒவ்வொரு டிசைனும் அவ்வளோ அற்புதமாக யூனிக்காக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய டிசைன் மாதிரி. ஸோ அதனால மக்கள் வந்து எடுக்கிறீங்களோ இல்லையோ பார்த்தா சந்தோஷப்படட்டுமே, அதனால காமிங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டாரு ஓனரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே காமிச்சிட்டு இருக்கிறோங்க வீடியோவில். சூப்பராக இருக்குது பாருங்க. வாவ், யூனிக் பாந்தினி டிசைன், ரொம்ப ரொம்ப நீட்டான ஒரு சுமடி பேட்டர்ன் அது அழகாக இருக்குது. எனக்கு வந்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய சாரீலே அந்த ஃபுல் ஃபாயில் பிரிண்டட் சாரீ ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்கள். அகைன் அகைன் நான் சொல்கிற மாதிரி தான் இதெல்லாம் நீங்கள் வந்து ஸ்டிச்சிங் பர்பஸ் கூட எடுத்துக்கலாம். ஒரு சில சாரீஸ்லாம் ரொம்ப யூனிக்காக இருக்குது, ஸ்டிச்சிங்க்கு எடுத்துக்கலாம். அதுவும் எல்லாமே வித் ப்ளவுஸோடு வந்துடுது. இங்கே பாருங்கள், அழகான சின்னதான ஒரு ஸ்ட்ரைப்டு பார்டரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொஞ்சம் கட்டுறது ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான். இதுக்கே 100 ரூபா. ஆனால் மொத்த சேலையோட விலைங்க வந்து பார்த்தீங்கன்னா 125, 125 தான். ஸோ அதனால் இந்த ஒரு சூப்பரான விஷயத்தை யூஸ் பண்ணிக்கோங்க மக்களே. Limited stock only available. Video வந்ததுமே டக்குன்னு வாங்கிக்கோங்க. ஏன்னா நம்ம இந்த வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணுறதுக்கே ஒரு நாள் 2 நாளைக்கு மேலே கூட ஆகலாம். அதனால் வீடியோ பார்க்குறவங்க டக்குன்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்கா? ஹாஃப் அண்ட் ஹாஃப் பேட்டர்னில் தரமான ஒரு சூப்பரான சேலையாக இருக்குது. அண்ட் எல்லோ பேஸ்ன்றதை விட இது வந்து ஒரு வெண்ணெய் கலர் பேஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி unique designs and collections combos எல்லாமே ஜஸ்ட் 125 ருபீஸ் இந்த 125 ரூபா சேலையில் கிடச்சிட்ருக்கு. அதனால் இந்த விஷயங்களை இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ பாருங்கள், ஒரு அருமையான சாரீ, அற்புதமான சாரீ, சூப்பரான சாரீ. என்ன எல்லாத்துக்கும் ஒரே விஷயத்த சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? எஸ், உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் ஒவ்வொரு சாரியுமே. ரொம்ப நீட்டான ஒரு யூனிக்கான கலெக்ஷனாக இருக்குது. இதெல்லாம் பாருங்களேன், அந்த டியூலிப் ஃப்ளவரை கவுத்தி போட்ட மாதிரி ஒரு அருமையான டிசைனு நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. கலருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு நார்மல் பீப்புள் கட்டுறவங்க, வேலைக்கு போகிறவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு வித்தியாசமான ப்ளூயிஷ் கலரு ரொம்ப நீட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. அந்த செந்தூர பூ கலர் எப்படி சொல்கிறது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹைபிஸ்கஸ் கலர்லேயே ஒரு மாதிரி லைட் ஷேடில் சூப்பராக இருக்குது. செமையாக இருக்குங்க. ப்ளூயிஷாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஃப்ளோரல் பேட்டர்ன் போட்டு கொடுத்துருக்காங்க. குஞ்சம் கட்டி கொடுத்துருக்காங்க. இதுலையும் ரொம்ப அழகாக இருக்குது. லேஸ் பார்டர் வச்சு சின்னதாக ஒரு ஸ்ட்ரைப்டு பார்டர் கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அழகான கான்ட்ராஸ்ட் ஸ்ட்ரைப்டு பார்டரும் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதில் வந்து குட்டியாக ஒரு ஸ்ட்ரைப் டிசைன் இருக்குது. அப்படியே அந்த கான்ட்ராஸ்ட் கலரு ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குங்க. அந்த பார்டரை பார்க்குறதுக்கே ரொம்ப நீட்டாக இருக்குது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான சாரீஸ் உங்களுக்கு இருக்குது வித்து ப்ளவுஸோட வெறும் 125 ரூபாவில் வருண் ஜோதி டெக்ஸ்டைல்ஸில். கடை எங்கே இருக்குது அப்படின்றத நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். மதுரை கீழவாசல் காமராஜர் சாலை. நேரடியாக வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அனிதா ஆனந்த மெட்டல்ஸ் பாத்திர கடைக்கு அப்படியே எக்ஸாக்ட் ஆப்போசிட்டில் வருண் ஜோதி டெக்ஸ்டைல்ஸ்னு இருக்கும். நீங்கள் எனக்குள்ள வந்து கேட்டிங்க bus stop Keezhavasal bus stop வந்து கேட்டிங்கன்னா கூட யாராச்சும் சொல்லிடுவாங்க. இல்லை வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வர முடியல அப்படின்னாலும் ஒன்றுமே பிரச்சனையே கிடையாது. ஆன்லைன் ஃபெசிலிட்டி அவைலபிள் உண்டு. ஸோ நீங்கள் வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிக்கலாம். கால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சேலை இருக்கா என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இல்லை ஃபோட்டோஸ் அனுப்பி அந்த சாரீஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அவைலபிள் இருக்கக்கூடிய பட்சத்தில். இல்லைனா அதே மாதிரி பேட்டர்னில் இருக்கக்கூடிய வேறு கலரோ டிசைனோ நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவைலபிள் இருக்கிறத சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். லிமிடெட் ஸ்டாக் ஆஃபர் மட்டும்தான் மக்களே. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது எப்போதுமே கிடைக்கக்கூடிய விஷயம் இல்லை. லிமிடெட் ஸ்டாக் ஆஃபரு டக்குன்னு வந்து அள்ளிக்கோங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். ப்ளவுஸ் அண்ட் இந்த கலர் செம்ம சூப்பரான ஒரு பச்சை வாவாக இருக்குது. இதை பாருங்கள், அருமையாக இருக்கா? உண்மையிலேயே ஒரு அழகான டிசைன், ஒரு யூனிக்கான டிசைன், ஒரு வேறு லெவல் டிசைன் அப்படின்னு தான் சொல்லணும். நல்லா இருக்குது உண்மையிலே. ஒவ்வொரு சேலையுமே நல்லா இருக்குது. ஆனால் அதோட குவாலிட்டி, அந்த திக்னஸ் இதெல்லாம் பொறுத்தளவுக்கு அதுவுமே அல்டிமேட்டாக இருக்குங்க. உண்மையிலே வாவாக இருக்குது, சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது பாருங்கள். சும்மா ரவுண்ட் ரவுண்டாக அப்படியே அழகாக போட்டு ஒரு ரெயின்போ டிசைன் மாதிரி நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. சேலை ப்ளவுஸுமே வந்து நல்லா கொடுத்துருக்காங்க. ஜாக்கெட்டுமே நல்லா இருக்குது. இது பாருங்கள், குட்டி குட்டியாக டாட் டாட்டாக வச்சு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காயின் டிசைன், காசு டிசைன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக போட்டு நீட்டாக இருக்குது. ஆஹா, ஓப்பன் பண்ணோன்னே வேறு லெவலில் இருக்குது. டபுள் கலரில் உங்களுக்கு வந்து குஞ்சம் ஒர்க் போட்டு கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸை பார்த்தீங்களா, கருகருன்னு சூப்பராக அதில் வந்து ஒயிட் டாட்ஸ் வச்சு அதில் ஃப்ளோரல் பேட்டர்ன் போட்டு, oh my god, dot with 3D floral printed pattern போட்டிருக்காங்க. 3D floral printed pattern பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்குது. ஆக்சுவலாக அது முந்தி போட்டிருக்கு, நான் அதுதான் ப்ளவுஸுன்னு நினச்சேன். ரெட் கலரில் வந்து ப்ளவுஸ் இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ இது இதை விட இன்னும் நல்லா அருமையாக இருக்குது, செம்மையாக இருக்குது உண்மையிலே இந்த சேலை. ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில்லை அப்படின்ற மாதிரி அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ண பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குது, அவ்வளோ நல்லா இருக்குது. கான்ட்ராஸ்ட் கலரில் ஒரு கொஞ்சம் ஒர்க் போட்டிருக்காங்க. சேலை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா பிங்க்கு, ப்ளூ, க்ரீன் எல்லாம் கலந்து வேறு லெவலில் இருக்குது. ரொம்ப நீட்டான ஒரு சேலையாக இருக்குது. இதெல்லாம் கட்டினீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதெல்லாம் கட்டினா 125 ரூபாய்க்கு இந்த மாதிரி பீஸ்லாம் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்குது நம்ம வருண் ஜோதி டெக்ஸ்டைல்ஸில். ஸோ டக்குன்னு வந்து எடுத்துக்கோங்க மக்களே. ஸ்பெஷல் ரம்ஜான் ஸ்பெஷல் கலெக்ஷனாக இந்த கலெக்ஷன் உங்களுக்கு போயிட்டு இருக்குது. நல்லா அழகான கலர், ஊதா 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 போன்ற மாதிரி ப்ளவுஸை பாருங்கள், அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. அதுக்குன்னு பாட்டு அசிங்கப்படுத்துறீங்களே, என்னப்பா அதுன்னு கேட்டுறாதீங்க. அடுத்த தடவை நல்லா கற்றுக்கிட்டு வந்து சூப்பராக பாடிடலாம். இதை பாருங்கள். ஸோ நார்மலாக ரெகுலராக எனக்கு ஒரு டிசைன் வேணும், அதில் அழகான கலர் வேணும் அப்படின்னா இந்த சாரீ நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். சூப்பராக இருக்குது. பார்டர் ரொம்பவே நீட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது பாருங்கள் சேலை. துணி உண்மையிலே நல்லா இருக்குங்க. துணி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கோ என்னமோ ஏதோ நினைப்பீங்க ஆன்லைனில் எடுக்கிறவங்க. இது வந்து என்ன ஒரு ஒருத்தல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 180 ரூபாய்க்கு wholesale நீங்கள் எடுத்தால் அந்த துணி என்ன ஒருத்தல இருக்கும், அந்த ஒருத்தல இருக்குது உண்மையிலே. இங்கே பாருங்களேன், உங்களுக்கு வந்து எதுவும் தெரியுமோ வைக்குமோ அந்த மாதிரிலாம் எதுவும் யோசிக்கவே தேவையில்லை. ஜஸ்ட் நான் கையை தான் வச்சுருக்கேன், சிங்கிள் ப்ளீட்டு தான் அது. எதாவது தெரியுதான்னு பாருங்கள். கண்ணாடியாக தெரியுமோன்ற யோசனையே தேவையில்லை, ஏன்னா அவ்வளோ நல்லா இருக்குது துணி குவாலிட்டி. இன்னும் நிறைய சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குது, நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் வந்து 125 ருபீஸ் சாரீஸ் நம்ம பார்த்துட்ருக்குறோம். நான் அது போக அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக காமிக்கிறோம். இது ஸ்பெஷல் ஆஃபர் வீடியோ. ஸோ இந்த ஆஃபரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. Lavender colour with white combo சூப்பராக இருக்குது. ஹாஃப் அண்ட் ஹாஃப் பேட்டர்னில் அழகாக வந்து ரோஸ் டிசைன் போட்டு கொடுத்துருக்காங்க. அருமையாக இருக்குது சேலை, சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது பாருங்களேன். உண்மையிலே வாவுதாங்க, நீட்டாக இருக்குது சேலை. இது பாருங்கள், எல்லாமே யூனிக்காக தாங்க இருக்குது. இதுவும் ஸ்டோன் ஒர்க் சேலை. 125 ரூபாய்க்கு கல் வச்ச சேலை யார் கொடுக்குறா? அதுவும் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூல் விலை கூடிடுச்சு. டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியே வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் போயிட்டுருக்கு ரேட்டில் கம்பேர் பண்ணும்போது. பட் இன்னுமே வந்து மக்களுக்காக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு கலெக்ஷன்ஸாக இறக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதில் வந்து இந்த கடையும் ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அருமையாக இருக்குது பாருங்கள் இந்த டிசைன்லாம், உண்மையிலே வாவாக இருக்குது, சூப்பராக இருக்குது, செம்ம டிசைனுங்க உண்மையிலே. வா வா, இது பாருங்க, நைஸ் கலெக்ஷனாக இருக்குது. செம்ம க்ரீனு உண்மையிலே. அந்த இலை பச்சை கலர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இலை பச்சை கலர் அதுலேயே அருமையாக இருக்குது. இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு எடுத்து இந்த கவுன் மாதிரி குட்டி குட்டியாக தச்சு கொடுத்தீங்க அவ்வளோதான், போட்டுட்டு எனக்கு இந்த ட்ரெஸ் தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஜாயின் சேலையில் கூட இந்த அளவுக்கு ஒரு டிசைன் இருக்குமான்னு தெரில. ஆனால் இது ஜாயின் பண்ண மாதிரி ஒரு சேலையாக தான் இருக்குது. டிசைன் ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. ஆக்சுவலி அது ப்ளவுஸுன்னு நினைக்கிறேன். ஸோ இது ப்ளவுஸா இது ப்ளவுஸா நம்மளுக்கே கன்ஃபியூஷனாக இருக்குது. எது ப்ளவுஸு? இதுதான் ப்ளவுஸுங்களா? ஓகே, இது ப்ளவுஸா அது முந்தியா? முந்தி. முந்தி தாங்க இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்குது. ஓகே, ஸோ இது வந்து முந்தி, அது ப்ளவுஸு. செம்மையாக இருந்துச்சு பார்க்கும்போது. இன்னொரு ஒரு அழகான கலர், நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, சூப்பராக இருக்குது. கொஞ்சம் எல்லாத்துலேயும் கொஞ்சம் போட்டிருக்காங்கங்க. கண்ணை மூடி நீங்கள் பாட்டுக்கு வாங்கிடலாம். இப்போ கிஃப்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா எவ்வளோக்கு வாங்குனீங்கன்னா 250 ரூபான்னு சொன்னால், ஆஹா நம்மளுக்காக 250 ரூபா போட்டு கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் உங்களை பெருமையாக தான் நினைப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணை மூடிட்டு வாங்குற அளவுக்கு தான் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க. இதெல்லாம் அல்டிமேட் கலர் காம்போவாக இருக்குது, வாவாக இருக்குது, நைஸாக இருக்குது.
இது மட்டும் இல்லை மக்களே, இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது, வெரைட்டிஸ் இருக்குது. எல்லாத்தையும் நம்மளால் வீடியோவில் காமிக்க முடியாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவு கலெக்ஷன்ஸும் நம்ம வீடியோவில் காமிச்சிருக்கோம். எக்கச்சக்கமான ஏராளமான தாராளமான கலெக்ஷன்ஸ் 125 ருபீஸில் இருக்குது. இந்த 125 ஸ்பெஷல் வீடியோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பர் சேலஞ்சிங் ஆஃபர் வீடியோ தான். இந்த ஆஃபர் வந்து லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான், குறைஞ்சபட்ச ஸ்டாக் தான் இருக்குது. டக்குன்னு வந்தீங்க அப்படின்னா டக்குன்னு எடுத்துகிட்டு போயிடலாம். ஆன்லைன் ஃபெசிலிட்டியும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. நேரில் வந்து எடுக்கலாம், இல்லை ஆன்லைன் மூலமாக கான்டாக்ட் பண்ணி கூட பர்ச்சேஸ் பண்ணலாம். இந்த டிசைன் நம்ம பார்க்கலன்னு நினைக்கிறேன். இந்த டிசைனை ஓப்பன் பண்ணுறதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ நம்ம கடைக்கு, இந்த வருண்ஜோதி கடைக்கு வந்து நீங்கள் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஆன்லைன் பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம். அகைன் அகைன் நான் சொல்கிற மாதிரி. ஆனால் இவங்களோட யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1.5 லட்சம் சப்ஸ்கிரைபர் பக்கம் இருந்துச்சு மக்களே. அதை ஒருத்தவங்க ஹேக் பண்ணிட்டாங்க, யாரோ ஒருத்தர். ஸோ அதை திருப்பி மீட் எடுக்கக்கூடிய ப்ராசஸும் போயிட்டுருக்குது. அதை முடிஞ்ச அளவுக்கு அவங்க வந்து மீட் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட போராடிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர்ஸ்க்காக, ஏன்னா நிறைய பேர் இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து அந்த வீடியோ வந்து பார்த்துட்டு வாங்கக்கூடிய மக்கள் தான் அதிகம். அதனால வந்து எல்லாருமே வீடியோ பார்த்து வாங்கக்கூடிய மக்கள் அப்படின்றதுனால புதுசாக ஒரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த சேனலோட லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த லிங்க்கை போயிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். ரெகுலராக வரக்கூடிய எல்லா சேலைகளும் இவங்ககிட்ட இருக்கக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸையும் அவங்க வீடியோவில் போடுவாங்க. ஸோ அதனால் அந்த சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம கிரேசி தமிழச்சி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, இந்த மாதிரி சூப்பரான வீடியோஸ் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகே, பாய் மக்களே. இந்த மாதிரி சூப்பரான ஒரு அழகான இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய், டாட்டா.